கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த தேவனாக இருக்கிறார். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் ஒருவர் உண்டானால் அவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு மரித்து மூன்றாம் நாளிலே அவர் உயிர்த்தெழுந்தார். அந்த நாளிலே ஸ்திரீகள் அவருடைய கல்லறையை பார்க்கும்படியாக பரிமளங்களை எடுத்துக்கொண்டு போனார்கள். ஆனால் அங்கே அவருடைய கல்லறையில் அவருடைய சரீரம் காணப்படவில்லை. அப்பொழுது அவர்கள் கலங்கி நின்ற வேளைகளிலே பிரகாசமுள்ள வஸ்திரம் தரித்த ரெண்டு பேர் அவர்களிடத்திலே சொன்னார்கள், உயிரோடு இருக்கிறவரை நீங்கள் மரித்தோரிடத்தில் தேடுகிறது என்ன? அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார் என்று. நம்முடைய தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உலகத்திலே வந்தது உண்மை. முப்பத்தி மூன்றரை வருடங்கள் வாழ்ந்தது உண்மை. சிலுவையில் அறையப்பட்டது உண்மை. அடக்கம் பண்ணப்பட்டது உண்மை. அவர் மரித்து மரித்தார். மூன்றாம் நாளிலே அவர் உயிரோடு எழும்பினார் என்பதும் உண்மை. அப்போஸ்தலர் எழுதின நடபடிகள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. தேவன் அவருடைய மரண உபாதிகளின் கட்டை அவிழ்த்து அவரை எழுப்பினார். அவர் மரணத்தினால் கட்டப்படக்கூடாதிருந்தது. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்டு மரித்தார். அவரை அடக்கம் பண்ணினார்கள். ஆனால் அந்த மரண உபாதிகளின் கட்டை பிதாவாகிய தேவன் அவிழ்த்தார். அவிழ்த்ததினாலே அவ ஏனென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கட்டப்படக்கூடாதிருந்தது. ஆகவே தன்னுடைய உயிர்த்தெழு வைக்கும் வல்லமையின்படி பிதாவாகிய தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை உயிரோடே எழுப்பினார். இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உயிரோடே எழும்பினதினால்தான் அந்த உயிர்த்தெழுந்த வல்லமையினாலே நாம் அவரை தேவனாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நமக்கு ரட்சிப்பை அது உண்டாக்கிற்று. நமக்கு மறு உலக வாழ்வையும் அது நமக்கு தருகிறது. இவ்வுலகத்திலும் நம்மை பாதுகாக்கிறது. நமக்கு அநேக நன்மைகளையும் விடுதலைகளையும் செய்ய போதுமானதாயிருக்கிறது. இந்த உயிர்த்தெழுந்த வல்லமை சாதாரணமான ஒரு வல்லமை அல்ல.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த தேவன். இந்த உயிர்த்தெழுந்த தேவனை தான் நாம் ஆராதிக்கிறோம். இந்த உயிர்த்தெழுந்த தேவனை தான் நாம் விசுவாசிக்கிறோம். இந்த உயிர்த்தெழுந்த தேவனிடத்திலே நாம் இன்னும் விசுவாசம் வைத்து இன்னும் அவரிடத்தில் ஜெபிப்போம், இன்னும் அவரை தேடுவோம், இன்னும் அவரில் அன்பு கூறுவோம். நம்முடைய விசுவாசம் இன்னும் வளரட்டும். நாம் அனுதினமும் கர்த்தரை தேடுவோம். தேவனிடத்திலிருந்து அநேக ஆசீர்வாதங்களையும் விடுதலைகளையும் இம்மையிலும் மறுமையிலும் நாம் பெற்று அவருக்கென்று வாழ்வோம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையை நீர் எங்களுக்கு விவரித்ததற்காக நன்றி. அன்பின் தகப்பனே, இந்த உயிர்த்தெழுந்த வல்லமை நாங்கள் இன்னும் உறுதியாய் பற்றி கொண்டு எங்களுடைய வாழ்க்கையில முன்னேறி கடந்து செல்ல, கிறிஸ்துவின் அன்பிலே நிலைத்து நிற்க, உமக்கென்று சாட்சிகளாய் இருக்க தேவ ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.